உலகமெல்லாம் வாழக்கூடிய cinemaalai ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். தமிழ் சினிமாவுல எந்த படம் வந்தாலும் ப்ளூ சட்டை மாறன் என்ன சொல்லியிருக்காருப்பா அப்படின்னு தான் Cinema celebrity ல இருந்து கடைக்கோடியில இருக்கிற Cinema ரசிகன் வரைக்கும் எல்லாருமே அவரோட விமர்சனத்தை தவறாம பாப்பாங்க. மேக்சிமம் எல்லா படத்துக்கும் நெகட்டிவ் ரிவ்யூ தான் கொடுப்பாரு ப்ளூ சட்டை மாறன். எவ்வளவு பெரிய நடிகர்களோட படம் வந்தாலும் அதை வச்சு தக் லைஃப் மூமெண்ட்டை கிரியேட் பண்ணிடுவாரு. இது வரைக்கும் என்னென்னலாம் தக் லைஃப் மூமெண்ட்டை ப்ளூ சட்டை மாறன் கிரியேட் பண்ணிருக்காரு தெரியுமா? முதல்ல அவர் எப்படி திரை விமர்சனத்துக்குள்ள வந்தாரு, எப்பவும் அவர் ஏன் ப்ளூ சட்டை போடுறாரு, இந்த மாதிரியான காரணங்களை விரிவா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மதுரையை பூர்வீகமா கொண்டவர் தான் ப்ளூ சட்டை மாறன். ஆனா படிச்சது வளர்ந்தது எல்லாமே chennai. 8வது வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. படிப்பு அவருக்கு சுத்தமா மண்டையில ஏறல. அதனால அதோட ஸ்கூல் படிப்பு போதும் அப்படின்னு நிறுத்திட்டாரு. அதுக்கப்புறமா அவங்க அப்பா பிலிம் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனில வேலைக்கு மாறனை அனுப்பியிருக்காரு. ஒரு 15 வருஷம் அந்த ஃபீல்டுல தான் வேலை செஞ்சிருக்காரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நிறைய கார்பரேட் கம்பெனிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. தொழில் சரியா இல்ல, அதுல இருந்து வெளியே வந்திருக்காரு. அதனால சினிமாவில இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்காரு. ஆனா ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அதுல கொஞ்சம் வருஷம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. ஒரு சின்ன விளம்பர இடைவெளிக்கு பின்னாடி ப்ளூ சட்டை மாறனை பத்தி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம்.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது.
பொதுவா சினிமாவில பணம் போட்டா போயிடும், அதனால பணம் போடாம ஏதாவது தொழில் பண்ணலாம் அப்படின்னு அவங்க டீம் கூட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிருக்காரு. முதல்ல ஒரு வெப்சைட் ஸ்டார்ட் பண்ணிருக்கிறாரு. அதுல Cinema சம்பந்தமான நியூஸ் எல்லாம் போட்டுட்டு இருந்திருக்காரு. அப்புறமா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவங்க டீம் சொல்லிருக்காங்க. அப்பதான் மாறன் யூடியூப்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. உடனே அவரோட டீம் வெளிநாட்டுல எல்லாம் அது ரொம்ப ஃபேமஸ், Cinema மேக்கிங் வீடியோ, படத்தோட ரிவ்யூ வீடியோ எல்லாமே அதுல போடுறாங்க, அதே மாதிரி நாமளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே ஒரு office, green mat studio, camera எல்லாம் வாங்கி ரெடி பண்ணியிருக்காங்க. 2012ல தமிழ் டாக்கீஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலை மாறன் ஆரம்பிச்சாரு. யூடியூப் ஆரம்பிக்கும் போது இவரோட பேரு யாருக்குமே தெரியாது. அப்போ சட்டையும் நிறைய கலர்ல தான் போட்டுட்டு இருந்தாரு. வார வாரம் படம் வருது, ஒவ்வொரு வாரமும் புது சட்டை போட முடியாது, போட்ட சட்டையை ரிப்பீட் பண்ணாலும் நல்லா இருக்காது அப்படின்னு யோசிச்சிருக்காரு. சரி, அப்போ யூனிஃபார்ம் மாதிரி ஒரே கலர்ல சட்டையை போட்டுக்கலாம் அப்படின்னு ப்ளூ சட்டையை போடவே ஆரம்பிச்சிருக்காரு. பேர் தெரியாததால ப்ளூ சட்டைன்னு எல்லாரும் பேரும் வச்சுட்டாங்க. அப்புறமா அவர் பேர் தெரிஞ்சதும் ப்ளூ சட்டை மாறன் அப்படின்னு பிரபலமாயிட்டாரு. ஆரம்பத்துல இருந்தே சினிமாவில இருக்கிறதால படம் எடுக்கணும் அப்படிங்கிறது அவரோட ஆசை. ஆனா யார்கிட்டையும் கதை சொன்னது கிடையாது. ஒரு கதையை ஒருத்தர்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அந்த கதை ஓகே ஆகி படமாவும் தியேட்டர்ல ரிலீஸ் ஆச்சு. அதுதான் ஆன்டி இந்தியன். புலி படத்தை ப்ளூ சட்டை மாறன் வேற லெவல்ல விமர்சனம் பண்ணியிருந்தாரு. படம் எப்படி இருக்கு அப்படின்னு ரசிகர்கள் கேட்டதுக்கு விசில் அடிச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அவ்வளவு நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டோம், பார்த்தா அஜித் ரசிகர்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. பல மிரட்டல்களை கடந்து மாறன் இன்னைக்கு ரிவ்யூ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா ரிவ்யூவை கொஞ்சம் டீசெண்டா பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கறதும் ஒரு சில பேரோட கருத்துக்களா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்க இன்னும் நம்மளோட cinemaalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
சிவா ஷிப் கார்கோ இது சுவிசிலிருந்து இலங்கைக்கு பொதிகள் அனுப்பும் முன்னணி தமிழர் நிறுவனம். அத்தோடு 15 வருட சிறந்த சேவையாற்றும் நிறுவனமாகவும் காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் தற்போது தமது பொதி அனுப்பும் கட்டணமும் குறைந்துள்ளது. சிறப்பான பாதுகாப்பான முறையில் பொதிகளை உங்கள் வீட்டில் வந்து எடுத்து இலங்கையில் கொடுக்க வேண்டிய உங்கள் உறவுகளின் கையில் கொடுக்கப்படும். எம்மோடு தொடர்பு கொண்டு பொதி அனுப்பும் நாள், மாதம் என்பவற்றை அறிந்து கொள்ளுங்கள். மேலதிக தகவல்களுக்கு அழையுங்கள் 0796058548 அல்லது 0767795004. நம்பிக்கை, நாணயம், உத்தரவாதம். இது ஓர் லங்கா 4 ஊடக விளம்பரம்.